ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம் ஒரு 10 நாள். அங்கே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் சமையல். அப்போது வந்துட்டு அம்மா என்ன சொன்னாங்க, சட்னி என்ன அரைக்கணும்னு சொல்லி கேட்டதுக்கு நான் சொன்னேன், அம்மா சவுச்சவ் இருக்குமா, அதை நான் வச்சு சட்னி அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அம்மா கேட்டாங்க, என்னது சவுச்சவ் வச்சு சட்னி அரைக்க போறியா? நாங்கள் ஆமாம்மா அப்படின்னு சொன்னேன். சிப்போ இதெல்லாம் வேணாம், தேவையில்ல, நல்லா இருக்காது அப்படின்னாங்க. இல்லைம்மா நான் செஞ்சு காமிக்கிறேன், நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சவுச்சவ் ஒன்று இருந்துச்சு, அதை அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி சின்ன வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி சவுச்சவு பச்சை மிளகா, அடுத்தது இஞ்சி கொஞ்சமாக அரிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காவை கொஞ்சமாக துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சரி நம்ம வதக்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எல்லாத்தையும் ஒரு எண்ணெய் சட்டியில் போட்டு எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் எல்லா பொருளுமே வதக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை பார்த்தீங்களா, சவுச்சவு தக்காளி பச்சை மிளகாலாம் வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் இஞ்சி தேங்காய் மூணுத்தையும் அதுவும் தனியாக வதக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு 10 நிமிஷம் என்ன எல்லாத்தையும் ஃபுல்லாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு தாளித்து விட்டுட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் செஞ்சேன், சூப்பராக இருக்குது. அம்மா சாப்பிட்டாங்க, அம்மா தங்கச்சிலாம் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குது அப்படின்னாங்க, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.